ஹலோ விவாஸ், பதினெட்டு வருடத்திற்கு பிறகு மிக அபூர்வமான நம்முடைய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் போக்கி தரக்கூடிய அற்புதமான குபேர பஞ்சமியானது நாளைய தினத்துல வர உள்ளது. நாளைய நாள் இரவு சரியாக ஆறு முப்பது மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒதுக்கி உங்களுடைய வாழ்க்கையில் தற்போது இருந்து கொண்டு இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளும் தீர்வதற்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்முடைய வீடுகளில் கிடைக்கக்கூடிய இந்த பொருட்களை வைத்து ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வானது கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்கும் உங்களுக்கு சந்தேகம் வேண்டாங்க. ஏன்னா பல முறை இந்த ஒரு விஷயத்தை நாங்கள் செஞ்சு பார்த்து பலனை அனுபவிச்சு இருக்கோங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. அதாவது மருதாணி இலை, ஏலக்காய், கிராம்பு இந்த மூன்று பொருட்கள் வைத்து ஒரே ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி வைத்து விடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு கை மேல பலனானது கிடைக்க கொடுங்க. தற்போது இருந்து கொண்டு இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கான தீர்வும் கிடைக்க ஆரம்பிக்குங்க. பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா மிக விரைவிலேயே முடிவுக்கு வரக்கூடுங்க. அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க. எதிரிகள் தொல்லை, தொழில் ரீதியாக ஒரே முடக்க நிலையாக இருக்குது, குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளாக இருக்குது, கண் திருஷ்டியாக இருக்குது, திருமணம் நடக்கலை, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, இப்படி உங்களுடைய எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா வராகி தாயை நாளைய தினத்துல மனதார வழிபாடு செய்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி நம்பிக்கையோடு இந்த ஒரே ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. அதன் பிறகு இதனுடைய மகிமை என்ன அப்படிங்கிறத உங்களாலேயே பரிபூரணமாக உணர்ந்து கொள்ள முடியுங்க. அதன் பிறகு ஒவ்வொரு முறையும் நீங்களே பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு வருவீங்க. சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டும். மாதந்தோறும் தானே பஞ்சமி திதி வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு வருது. ஏன் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த பஞ்சமியை மட்டும் பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறமேட்டு வரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்றீங்க என்பது போன்ற சில சந்தேகங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்க கொடுங்க. அதாவது நாளைய நாள் பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்துடைய முதல் நாளாக அமைஞ்சிருக்குங்க. மாசி மாதம் முடிந்து பங்குனி ஆரம்பிக்கக்கூடிய நாளை தான் நம்ம காரடையான் நோன்பையும் பார்த்தீங்கன்னா நம்ம அனுஷ்டித்து வருவோங்க. இந்த ஒரு நாளிலேயே அற்புதமான குபேர பஞ்சமியும் சேர்ந்து வந்திருக்கு. அதோடு கிரக அமைப்புகளை வைத்து பார்க்கும்போது பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறமேட்டு மீன ராசியில ராகுவுடன் தற்போது சூரியனும் சேர்ந்து நமக்கு கூட்டணி அமைந்து நமக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் அமைய போகிறது. ஸோ அதனால தான் பதினெட்டு வருடத்திற்கு பிறகு வந்திருக்கக்கூடிய ஒரு அபூர்வமான நாளாகவும் இந்த பங்குனி மாதத்தை நம்ம பார்க்குறோங்க. ஸோ அந்த வகையில் தான் நாளைய தினத்தில் எந்த நேரத்தில் பூஜை செய்யணும், இந்த மூன்று பொருட்களை வைத்து எப்படி பூஜை செய்து நம்முடைய தலையெழுத்தை நமக்கு பிடித்தமான முறையில் மாற்றி அமைத்துக் கொள்ளணும் அப்படிங்கிற எல்லா சுவாரஸ்யமான விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம்.
அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதினாலு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளைய நாள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, அதாவது குருவை வழிபாடு செய்வதற்கு உரிய குபேர நேரம் என்று சொல்லக்கூடிய மாலை நேரமான ஐந்து மணியில இருந்து எட்டு மணி வரையிலான இந்த ஒரு அற்புதமான நேரத்திலேயே வாராஹி தாயையும் நம்ம வழிபாடு செய்ய போகிறோம். அதாவது நம்ம வாராஹி தாயை எந்த அளவுக்கு மனதார நினைத்து வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவிற்கு உடனடியாக நமக்கு கை மேல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு யதார்த்தமான உண்மைங்க. அதாவது வாராஹி தாயை வழிபாடு செய்த அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயமானது தெரிய கொடுங்க. பூஜைக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதாணி இலை, ஏலக்காய் மற்றும் கிராம்பு. ஏலக்காவை பார்த்தீங்கன்னா அஞ்சு என்ற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. அதே போல தான் கிராம்பையும் பார்த்தீங்கன்னா அஞ்சு என்ற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. மருதாணியை பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு பார்த்தீங்கன்னா மருதாணியை எடுத்துக்கோங்க. ஏன்னா மருதாணி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செல்வத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி கொண்டதாக இருக்க கொடுங்க. குபேரர் என்றால் செல்வத்திற்கு உரியவர் இல்லையா? ஸோ அவருக்கு உரிய நேரத்தில் செல்வத்தை ஈர்க்கக்கூடிய இந்த ஒரு மருதாணி இலையை வைத்து நம்ம வழிபாடு செய்து கொள்ளும்போது அதீதமான பலன்கள் கிடைக்கும். அதோடு வாராஹி தாயோட முழுமையான ஆசிர்வாதமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்க கொடுங்க. எனவே அதே போல தாங்க வாராஹி தாய்க்கு பார்த்தீங்கன்னா வெற்றிலை மாலை கட்டி அணிவிக்கலாங்க. அதே போல் வெற்றிலையில் பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் வராகியே போற்றி, அதாவது ஓம் ஸ்ரீம் வராகியே போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா வெற்றிலையில் ஒரு ப்ளூ கலர் இல்லைன்னா ரெட் கலரில் இருக்கக்கூடிய ஒரு பேனால் நீங்கள் அந்த வெற்றிலை கிழியாமல் கொஞ்சம் பார்த்து மெதுவாக பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் வராகியே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை எழுதி வச்சுட்டு இப்போ செய்யக்கூடிய இந்த ஒரு பூஜையை செஞ்சுட்டு வாங்க. அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரியாக ஆறு முப்பது மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா வாராஹி தாயுடைய படத்தை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. படத்திற்கு பார்த்தீங்கன்னா குங்குமத்தை வைங்க. ஏன்னா வாராஹி தாய்க்கு ரொம்ப குங்குமம் அப்படிங்கிறது ரொம்பவே பிடிக்குங்க. ஸோ குங்குமத்தால் பொட்டெல்லாம் வச்சுடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா வாராஹி தாய்க்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றிலையை எடுத்து வச்சுடுங்க. அதாவது எப்பயும் போல் பார்த்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் இதெல்லாம் வச்சுடுங்க. அதெல்லாம் தனியாக வச்சுடுங்க. அது இல்லாமல் ஒரே ஒரு வெற்றிலையை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வெற்றிலையை பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் வராகியே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை அந்த வெற்றிலையில் ரெட் கலர் பேனாவால் எழுதிடுங்க. பிறகு அந்த வெற்றிலையை உங்களுடைய வலது உள்ளங்கையில் பார்த்தீங்கன்னா அந்த வெற்றிலையை வச்சுக்கோங்க. அந்த வெற்றிலைக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயத்தையும் வச்சுட்டு மனதார வராகியை நினச்சிக்கிட்டு ஓம் ஸ்ரீம் வராகியே போற்றி, செல்வ சேர்ப்பானது உண்டாகணும், தொழிலில் இருக்கக்கூடிய முடக்க நிலைகள் சரியாகணும், கண் திருஷ்டிகள் நீங்கணும், வீட்டில் சுபிட்சம் உண்டாகணும், நிம்மதியாக இருக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமணம் நடக்கலாம் திருமணம் நடக்கணும் அப்படின்னு உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் மனதார அந்த வாராஹி தாய்க்கிட்ட சொல்லிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த வெற்றிலையை கீழே வச்சுடுங்க. பிறகு ஒரு சின்னதாக பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம மருதாணி இலையை நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு பெருக்க சொன்னோம் இல்லையா, பறிக்க சொன்னோம் இல்லையா, அந்த இலையை பார்த்தீங்கன்னா அந்த தட்டில் நிரப்பி வச்சுடுங்க. அந்த தட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா, அதாவது தட்டுக்கு வெளியிலங்க அந்த மருதாணி இலையுடைய அவுட்லைனில் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் அஞ்சு எடுத்துக்க சொன்ன இல்லையா, அந்த ஏலக்காவை வச்சுடுங்க. அதே போல் தான் கிராம்பையும் அஞ்சு வச்சுடுங்க. பிறகு அதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக அகல் விளக்கு வச்சுட்டு அதில் நீங்கள் பசு நெய், நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, பசு நெய்யை பார்த்தீங்கன்னா ஊற்றிட்டு பஞ்சு திரி இல்லைன்னா சிகப்பு திரியை போட்டுட்டு, சிகப்பு திரி கிடைச்சா இன்னும் ரொம்பவே அற்புதங்க. ஸோ அந்த திரியை போட்டுட்டு ஓம் ஸ்ரீம் வராகியே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மூன்று முறை உச்சரித்து கொண்டு இந்த தீபத்தை ஏற்றி வைங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் தற்போது இருக்கக்கூடிய பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்குமே சந்தேகமே வேண்டாங்க. ஏன் நான் இவ்வளவு அழுத்த திருத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு இது உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா என் லைஃப்பில் நடந்துருந்துச்சுன்னு ஒரு சில பிரச்சனைகள் இருந்துச்சு. இந்த பூஜையை செஞ்சதுக்கு அப்புறமேட்டு அந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வு எனக்கு கிடைச்சிதுங்க. ஒரு மன நிம்மதி கிடைச்சிது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலி சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் சொல்லி அவங்களுமே செஞ்சு பார்த்து உண்மையாலுமே இது ரொம்ப ரொம்ப அற்புதம், வாராஹி தாயை நம்ம நினச்சிட்டாவே போதும், எல்லாமே நல்லதாக நடக்குது அப்படின்னு அவங்களுமே அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் பகிர்ந்து இருந்தாங்க. ஸோ அதனால தான் இந்த ஒரு அற்புதமான பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா நீங்களும் நாளைய தினத்தில் செய்யுங்க. அதுவும் நாளைய தினம் அப்படிங்கிறது பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறமேட்டு சில கிரகங்களுடைய அமைப்பு சேர்க்கை எல்லாமே சேர்ந்து இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் நம்ம இந்த சூட்சுமமான நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய பூஜைக்கான பலனும் அதீதமாக நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால தான் நாளைய நாளை தவற விட்டுறாதீங்க, நாளைய நாள் மறக்காமல் செஞ்சிடுங்க அப்படின்னு சொல்கிறோங்க. அதே போல் தாங்க நாளைய நாள் காரடையான் நோன்பாக இருப்பதால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா தாலி சரடு கயிறை பார்த்திங்கன்னா சுமங்கலி பெண்கள் மாற்றிக்கொள்ளலாங்க. மாற்றுவதற்கு ஏற்ற நேரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா காலையில் பத்தரையில இருந்து பதினொன்றரை மணி வரைக்கும் மாற்றிக்கலாங்க. அதே போல் இல்லைங்க நான் இப்போ தான் தாலி கயிறை மாற்றினேன், இப்போ எனக்கு மாற்றுற ஐடியா கிடையாது அப்படிங்கிறவங்க வந்து நோன்பு கயிறை கூட கையிலையோ இல்லைன்னா கழுத்துலேயோ கூட கட்டிக்கலாங்க. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே பூஜையில் பார்த்தீங்கன்னா வெள்ளை நூலில் மஞ்சளை வந்து தடவி மஞ்சள் நூலாக்கி அதை நீங்கள் அந்த கடவுளுக்கு முன்பாக வச்சுட்டு பிறகு பூஜைகள் அனைத்துமே முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அந்த கயிறை எடுத்து உங்களுடைய கையிலையோ இல்லைன்னா கழுத்துலையோ பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டிக்கலாம். ஸோ ரொம்பவே பார்த்தீங்கன்னா எளிமையாக இப்படி இந்த பூஜையை செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக நாளைய நாள் உங்களுக்கு முழுமையான பலன் பரிபூரணமாக கிடைக்குங்க. ஸோ எந்த ஒரு விஷயமுமே பார்த்திங்கன்னா நம்ம முயற்சி பண்ணாமல் எதுவுமே நமக்கு கிடைக்காதுங்க. ஸோ நம்முடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம், ஒரு பத்தே பத்து நிமிஷம் ஒதுக்கி முழு நம்பிக்கையோடு இந்த பூஜையை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக இதற்கேற்ப பலனானது கிடைக்குங்க.
ஆல்ரெடி உங்கள் வீடுகளில் வாராஹி தாயை வழிபாடு செய்து எங்களுக்கு நல்லது நடந்து இருந்துச்சு அப்படின்னாலும் மறக்காமல் எங்களோட கமெண்டில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதன் மூலமாக மற்றவர்களும் நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னா வாராஹி தாயை வழிபாடு செஞ்சுப்பாங்க. அவங்க செய்வதன் மூலமாக அவங்களுக்கும் பலன் கிடைக்கும். அவங்களுக்கு ஒரு ஊன்றுகோலாக இருந்ததால் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா புண்ணியமானது வந்து சேருங்க. ஸோ மறக்காமல் நாளைய நாளை தவற விட்டுறாதீங்க. ரொம்பவே எளிமைங்க. இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சிடுங்க. அதே போல் அந்த வெற்றிலையை பார்த்தீங்கன்னா நீர்நிலைகளில் அடுத்த நாள் போட்டுருங்க. அந்த ஒரு ரூபாய் நாணயம் அந்த வெற்றிலைக்கு மேலே வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து பீரோவில் வச்சுருங்க. அதே போல் தான் அந்த மருதாணியில் ஏலக்காய், கிராம்பு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கால்படாத இடத்துல பார்த்தீங்கன்னா போட்டுருங்க. அதே போல் ஏலக்காவையும் கிராம்பையும் பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறை இல்லைன்னா வந்து பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் வச்சுடுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.